ஒவ்வொரு மாட்டிற்கும் சரி, மாடு பிடிக்கக்கூடிய இளைஞர் காளையர்களுக்கும் சரி, மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் தங்க நாணயங்களையும்
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆஹா ஆகா, சூப்பர். விட்டுறாத இல்லனா சுத்து, இன்னொரு சுத்து, சுத்து, இன்னொரு சுத்து. ஐயா, வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பர். மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அழகா விட்டுட்டு அமைதியா ஒதுங்கி போயிருவோப்பா. வீரன் வெற்றி பெற்றார்ப்பா, நல்ல வீரனியா.
அருமை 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 அருமை.
அழகியா அழகியா, வீரன் சூப்பர்.
மாடை விடுப்பா. இந்த மாடை பிடிச்ச வீரருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு மோதிரத்தை வழங்குகிறார்.
அழகா அழகியா, அந்த வீரனுக்கு வாழ்த்துக்கள்.
தங்க மோதிரம். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு பவுன் தங்க இந்த மோதிரம் வந்து ஒரு பவுன் பா தங்க மோதிரத்தை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்குகிறார்.
சூப்பர். அடுத்தது மதுரை மாவட்டம் முசுண்டக்கீரிப்பட்டி மாடுப்பா. வித்தியாஸ்
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
மதுரை மாவட்டம் முசுண்டக்கீரிப்பட்டி மாடு.
காளிமார் பவன்டோ வழங்கக்கூடிய ஒரு ஆண்ட்ராய்டு செல்போன்.
காளிமார்க் பவன்டா உலகம் செல்போன் பா, புடி பாப்பா
ஒரு செல்போன் இந்த மாட்டுக்கு நிறுவனத்தின் சார்பாக ஒரு செல்போன்.
தம்பி. காளிமார்க் பவன்டா வழங்கும் ஒரு செல்போன் தம்பி. எங்க பிடிங்க பாப்பா ஒரு ஆளு.
காளிமார்க் பவன்டோ வழங்கும் ஒரு செல்போன்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாடு நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுப்பா.
ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு. மாடை கலட்டாத, இரு, மாடை கலட்டாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு. மாடை கலட்டாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஒரு தங்க நாணயம்,
தங்க மோதிரம், மோதிரம்.
தங்க மோதிரம்.
அடுத்ததாகவும் alanganallur ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
இந்த வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
ஆர்ஜிபி சேர்மன் கோவிந்தராஜ் மாடு. அடுத்ததாக
தம்பி ஓ மூடுக்கு சொல்லாத, புரியுதா? மைக்க வை, இல்லைனா மைக்க கொடு.
ஹலோ ஹலோ.
ஒரு ஆள் மைக் பேசினா போதும். நான் ஒன்னு சொன்னா நீ ஒன்னு சொல்ற. பார்த்து சொல்ற, கேட்டு சொல்லு. பார்த்து பாரு, உனக்கு வேண்டியதா சாட்டாதா?
ஆரம்பிச்சிடும்.
அடுத்ததாக alanganallur ஆர்ஜிபி சேர்மனுக்கு ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. அதுக்கு என்ன பரிசு. அடுத்து alanganallur ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. சொல்லிடுறேன்.
தங்க காயின்பா. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, புடிவா ஒரு ஆள். அழகு அழகு, சூப்பர்.
மாடு
ஆகா ஆகா மாடியா, அழகா விளையாடுது. alanganallur ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடு சுண்டுது, அழகா சுண்டுது.
பிடிச்சு
ஆஹா ஆஹா, சூப்பர்யா, அழகையா, சூப்பர்யா.
பாரு, பிடிச்சு பாரு.
காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார். alanganallur பேரூராட்சி தலைவர் அவர்கள் தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள்.
அடுத்ததாக alanganallur ஆர்ஜிபி கோகுல் மாடுப்பா. alanganallur ஆர்ஜிபி கோகுல் மாடு, கோயில் மாடுப்பா. alanganallur ஆர்ஜிபி கோகுல் மாடு. இது வந்து ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள்.